இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
விஜய்சேதுபதி நடித்த ஏஸ் திரைப்படம் ஈப்போவில் அதிகாரப்பூர்வ வெளியீடு கண்டது. ஈப்போ அருள்மிகு கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் கடந்த 19/5/2023 பூஜை போட்டு ஆரம்பிக்கப்பட்ட ஏஸ் தமிழ் திரைப்படம் ஈப்போவில் நேற்றிரவு அதிகாரப்பூர்வமாக வெளியீடு கண்டது. ஈப்போவில் உள்ள LFS திரையரங்கில் வெளியீடு கண்ட இந்த படத்தை பேரா மாநில இந்திய கால்பந்து சங்கத்தின் தலைவர் டத்தோ அமாலுதீன் இஸ்மாயில் அதிகாரப்பூர்வமாக வெளியீடு செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேரா உட்பட கோலாலம்பூரில் உள்ள பல முக்கிய இடங்களில் படமாக்கப்பட்ட இந்த படத்தை காண ரசிகர்கள் குவிந்தனர். ஆறுமுககுமார் எழுதி தயாரித்து இயக்கியுள்ள இப்படத்தில் இதில் விஜய் சேதுபதி மற்றும் கதாநாயகியாக ருக்மிணி வசந்த் ஆகியோர் நடிக்கின்றனர். யோகி பாபு, PS Avinash மற்றும் பப்ளு பிருத்திவிராஜ் ஆகியோர் துணை வேடங்களில் நடிக்கின்றனர். காதல், குற்றம், நகைச்சுவை அடங்கிய இந்த திரைப்படத்தில் விஜய் சேதுபதி தனது 51வது நாயகனாக நடிக்கிறார். இந்த படத்தின் இசையை ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைத்துள்ளார். மலேசியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த படத்தில் மலேசிய நடிகர்களான தினேஷ் குமார், அல்வின் மார்டின், பிசிலியா, ஜோசப் சுப்பையா, கார்த்திக் ஜெய் உட்பட பலர் இதில் நடித்து தங்களின் திறமையை வெளிப்படுத்தியுள்ளனர். ரசிகர்களின் பாராட்டையும் வெளிப்படுத்தி வருகின்றனர். மலேசியாவில் சினிமா படத்தை தயாரிக்கும் வெளிநாட்டு தயாரிப்பாளர்கள் உள்ளூர் நடிகர்களுக்கு மேலும் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்று ரசிகர்கள் பலர் வலியுறுத்தினர்.
வணக்கம், என் பேர் லோகிதா. நான் லஹாட்லேருந்து வரேன். நான் இப்போ ஆள் தான். ஆக்சுவலி இது நான் பார்த்த வரைக்குமே one of the best movie அப்படின்னு சொல்லலாம். Because இது வந்து எல்லா ஏஜுக்கும் பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்க்கலாம். ஆக்சுவலி படத்தில் வந்து 13 வயசுன்னு போட்டிருந்துச்சி. என்னைய கேட்டால் இதில் 13 வயசு பார்க்குற லெவலுக்கு எதுவுமே இல்லை. ஸோ எல்லாருமே பார்க்கலாம். அண்ட் நிறையா மலேசியா ஆக்டர்ஸும் நடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இதே மாதிரி வாய்ப்பு கிடச்சி இன்னும் மென்மேலும் வளரணுன்றது என்னோடய விஷ். இந்த படம் பெஸ்ட். ஸோ எல்லோரும் ஃபேமிலியாக வந்து பார்க்கணுன்றது என்னோடய ஆசை.
இந்த ஏஸ் படம் இன்றைக்கி ஈப்போக்கு வந்திருக்கு. ஏஸ் வந்து முழுக்க முழுக்க வந்து பேராக்கில் எடுத்தது. அதான் ஈப்போ, தைப்பிங் அந்த மாதிரி பேராக்கில் எடுத்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பேராக்கில் வந்து இந்த ஊர்லேருந்து வந்து இங்கே படம் எடுத்தது, ஏஸ் எடுத்தது. இது வந்து என்னன்னா பேராக்கில் வந்து டூரிசமும் நிறையா வருவாங்க. மலேசியாவில் வந்து எல்லாத்துக்கும் தெரியுது பேராக்கில் வந்து படம் நிறையா எடுக்கலான்னு. அதே மாதிரி லோக்கல் ஆர்டிஸ்ட்க்கும் ரொம்ப சான்சஸாக நிறையா இருக்குது. எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். நானும் அவங்க விஜய் சேதுபதி வீட்டுக்கோ யோகி பாபு வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப நல்லா கவனிச்சாங்க என்ன. அதே மாதிரி பேரா ஸ்டேட்டுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது.
என்ன நான் கேட்டுக்கிறேன்னா, ஊரில் உள்ளவங்க டைரக்டர்ஸ்லாம் வந்து பேராக்கில் வந்து படம் எடுத்தாங்கன்னா நம்ம என்னென்ன உதவி செய்யணும் நம்ம கூட செய்வோம். மித்த என்னென்ன லைசன்ஸ் என்ன நம்ம செய்வோம். வந்து பேராக்கில் வந்து படம் இன்னும் நிறையா நிறையா பேர் வந்து எடுங்க.
அனைத்துலக புத்தக கண்காட்சியில் ஒரே தமிழ் புத்தக நிறுவனமான குயில் ஜெயபக்தி இடம்பெற்றுள்ளது பெருமை அளிக்கிறது. உலக வாணிப மையத்தில் கடந்த மே 23ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை 42ஆம் ஆண்டு அனைத்துலக புத்தக கண்காட்சி விழா மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புத்தக கண்காட்சியில் குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் புத்தகங்கள் விற்பனைக்கு இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து 42வது ஆண்டாக நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சி விழாவில் குயில் ஜெயபக்தி நிறுவனம் பங்கேற்றுள்ளது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்று பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் தெரிவித்தார். இம்முறை 258 நூல் நிறுவனங்களின் புத்தகங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் 1200 புத்தக முகப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரே தமிழ் புத்தக நிறுவனமான குயில் ஜெயபக்தி விளங்குவது பெருமை அளிக்கிறது என்று பிரபாகரன் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், பத்து நாடாளுமன்ற உறுப்பினர். இன்னைக்கு ஜெயபக்தி நிர்வாகத்துக்கூட ஐயா கூட இன்னைக்கு புக் ஃபேர் எங்க இருக்கும்? பிடபிள்யூடிசியா? பிடபிள்யூடிசியில ஒரு புக் ஃபேர். அநேகமா இங்க ஒரு பல இடத்துக்கு போய் இங்க மட்டும்தான் இந்திய நிர்வாகம் புக்கு விற்கிறாங்க. கண்டிப்பா தாராளமா மக்கள் நீங்க பாக்குறவங்க இங்க இந்திய மக்கள் எஸ்பெஷலி வந்து நீங்க உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஐயாவுக்கும் மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி புக் ஃபேரு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு. நம்ம ஆளுக்கு நிறைய பேர் கிடைக்கல. பட் ஜெயபக்தி நல்ல நிர்வாகம் பல வருஷமா இருக்கு. ஸோ அதாவது திருக்குறள்ல முன்ன சொல்லுவாங்க, கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருக்குறள் படிச்ச நூல்களை அது அந்த நூல்களை வாழ்வாதாரத்துக்கும் அதை பயன்படுத்தணும்ட்டு. அதே மாதிரி இங்க நிறைய புக்குகள் இருக்கு. ஸோ நீங்க இந்தியர்கள் சண்டே வரைக்கும் இருக்கா? சண்டே வரைக்கும் இருக்கு. இது பிடபிள்யூடிசி மெயின் ஃப்ளோர்லேயே இருக்கு. நீங்க தாராளமா நீங்க வந்து இங்க இருக்கிற நூல்களை நீங்க வாங்கலாம். டிஸ்கவுண்டோடயும் நிறைய இருக்கு. இன்னைக்கு நான் ஒரு நூல்கள் வாங்க, இங்க நான் வாங்குறது இங்க இந்த நூல் நான் வாங்கியிருக்கேன், Leadership Lessons from Bhagavad Gita. So கீதையில வந்து நிறைய கதைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், பிரின்சிபல் இருக்கும். அதுல இருந்து இருக்கு அந்த சுருக்கமா உள்ள கதையை லீடர்ஷிப் லெசன்னு சொல்லி இந்த புக்கு விற்கிறாங்க. கண்டிப்பா நீங்க வாங்க. நான் 2 வாங்கியிருக்கேன் இன்னைக்கு. ஸோ மக்கள், இளைஞர்கள் பார்க்குறவங்க, யூனிவர்சிட்டியில படிக்கிறவங்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் 3 நாள் தான் இருக்கு. ஓகேயா?
இன்னியோட சேர்த்து 3 நாள் இருக்கு.
குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் புத்தக விற்பனை முகப்படத்திற்கு இன்று சிறப்பு வருகை புரிந்த பிரபாகரனுக்கு குயில் ஜெயபக்தி உரிமையாளர் டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். தமிழர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கும் குயில் ஜெயபக்தியின் தமிழ் பணியை பெரிதும் பாராட்டுகிறேன் என்று பிரபாகரன் தெரிவித்தார். இதனிடையே இந்த புத்தக கண்காட்சியில் மாணவர்களுக்கான தேர்வு புத்தகங்கள், கதை, கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள் உட்பட அனைத்தும் விற்பனையில் உள்ளன என்று டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார்.
கடந்த 42 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த உலக புத்தக மையத்தில் நடைபெறுகின்ற உலக புத்தக கண்காட்சியில் நாங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே இது மகிழ்ச்சியான ஒன்று என்று சொல்லலாம். உலகளவில் நிறைய நாடுகளிலிருந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கின்றார்கள். பார்ப்பதற்கு மட்டுமல்ல, இங்கு அவர்களுடைய புத்தகங்களையும் பார்வைக்கு வைத்திருக்கின்றார்கள். தமிழ் புத்தகங்களை வைத்து விற்பனை செய்கின்ற ஒரே நிறுவனமான ஜெயபக்தி மட்டும்தான் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. இந்த புத்தக கண்காட்சியில் தமிழ் விடுபடக்கூடாது, தமிழ் புத்தகங்கள் இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த புத்தக கண்காட்சியில் நாங்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த வெள்ளிக்கிழமை தொடங்கப்பட்ட இந்த புத்தக கண்காட்சி வருகின்ற 1ஆம் தேதி ஜூன் மாதம் மட்டும் இந்த புத்தக கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை இந்த புத்தக கண்காட்சி நடைபெறும். இந்த புத்தக கண்காட்சியில் ஒரு விசேஷம் என்னவென்றால், மிகவும் குறைந்த விலையில் நீங்கள் புத்தகங்களை வாங்கலாம். இங்கதான் 3 புத்தகங்களை ஒரு வெள்ளிக்கு நீங்கள் வாங்கலாம். 3 புத்தகங்களை ஒரே ரிங்கெட்டுக்கு நீங்கள் வாங்கலாம். அதே போன்று மற்ற புத்தகங்கள் 90% மட்டும் நாங்கள் இங்கே கழிவு கொடுக்க காத்திருக்கின்றோம், அதாவது தள்ளுபடி கொடுக்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் குறிப்பாக இந்திய சமூகத்தினர் இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கூட இல்லை. ஒரு சதம் பார்க்க வேண்டுமானால் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வாருங்கள். இங்கு என்னதான் இருக்கின்றது என்பதை பார்த்து செல்வதற்காக வாய்ப்பு கிட்டும். ஏனென்றால் இது போன்ற ஒரே கூடாரத்துக்குள் இத்தனை லட்சக்கணக்கான புத்தகங்களை வாய்ப்பதற்கான வாய்ப்பு எங்குமே கிடைக்காது. அந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் இந்த நல்ல வேளையிலே உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.